ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை பத்தாம் பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றதுலாய் மூடி நாராயணன் நம்மால், நாற்றதுலாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால், போற்ற பறைதரும் புண்ணியனால், பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும், கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ, தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ, ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமை, தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய், தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.